ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம பியூர் வெஜிடேரியன் வெஜ் மீல்ஸ் தான் பார்க்க போகிறோம். நான் என்னென்ன செய்ய போகிறேன்றது பார்க்கலாம் வாங்க. இப்போது ஃபஸ்ட்டு வந்து சும்மா நான்வெஜ்ஜாவாக இருக்கா, சரி வெஜ் வெஜ் மீல்ஸ் ஒன்று போடலாம் அப்படின்ட்டுன்னு. இது வந்து டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பருப்பு. இந்த கப்பில் ஒரு கப்பு பருப்பு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்குது. இதை வச்சு நம்ம சூப்பராக ஒரு சாம்பார், சாம்பாருன்னா என்ன சாம்பாரான்னு சொல்லலாம். ஆனால் சாம்பார் எல்லோரும் ஒவ்வொரு வேரியேஷனில் வைப்பாங்க. சிலர் பூண்டு பெருங்காயம் மட்டும் போட்டு வே வைப்பாங்க. சில பேர் வெறும் பச்சை மிளகா வெங்காயம் தக்காளி போட்டு. சாம்பாரில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குதுங்க. அதில் நான் எப்படி செய்கிறேன்றது, இதில் வந்து எந்த சாம்பார் பவுடரோ அரைச்சி விடுறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் வீட்டில் நார்மலாக நான் இடித்து வச்சுருக்கிற மிளகாத்தூள் அதை வச்சு ஒரு சூப்பராக சாம்பார். ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட என்ன தான் செய்ய சொல்லுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும் என் சாம்பார் ரெசிபி. அது அது உங்களுக்கும் ஷேர் பண்ணலாம் அப்படின்ட்டுன்னு நான் துவரம்பருப்பு தாங்க போட்டிருக்கிறேன். சிறுபருப்பு அதெல்லாம் ஆட் பண்ணல. இது நல்லா கழுவிட்டு பார்க்கலாம். ஆன் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து தண்ணி முழுகிற அளவுக்கு தாங்க ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இதில் கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு டூ த்ரீ பிஞ்சு பெருங்காயம் போட்டிருக்கிறேங்க. ஒரு ஹாஃப் டீஸ்பூன்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம் ரெண்டு வெங்காயம் அரைஞ்சி போட்டிருக்கேன். பொடி பொடியாக பொடி பொடியாக அரைஞ்சிட்டு போட்டுக்கோங்க. அதே போல் ரெண்டு தக்காளி பொடி பொடியாக அரைஞ்சி போட்டிருக்கேன். இந்த வெங்காயம் தக்காளி போட்டு வேக வச்சு சாம்பார் வச்சிங்கனாலே அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நான் பருப்பு வேக வைக்கிறதுலேயும் வெங்காயம் தக்காளி போடுவேன். திருப்பி நம்ம காய் வேக வைக்க சொல்லியும் வெங்காயம் தக்காளி போடுவேன். மஞ்சள் தூள் இதில் போட மாட்டாங்க. ஏன்னா அது பொங்கி வர சொல்ல குக்கர் மேலெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக இருக்கும். அதனால் நம்ம எப்படியும் காய் வேக வைக்கிறோம் இல்லையா, அதில் போட்டுக்கலாம் மஞ்சள் தூள். இது இவ்வளோதாங்க நான் போடுறதே. இதில் க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம விசில் வச்சுக்கலாம். ஒரு த்ரீ ஃபோர் விசில் வச்சுட்டோம்னா நல்லா மசிஞ்சிடும். விசில் வரட்டும் பார்க்கலாம். ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். இது குடிக்கிற தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது வந்து நல்ல தண்ணி கிடையாது. இதில் அலசிட்டு நம்ம போட்டுக்கலாம். இதை போல் நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஒரு நாலஞ்சு ஒரு நாலஞ்சு கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு முருங்காய், மாங்காய் கூட போடணும். ஆனால் அது இப்போ போடக்கூடாது, போ அப்புறமா போடலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம் கத்திரிக்காய் முருங்காய் போட்டாச்சு. அப்புறம் ஒரு சின்னதாக இருந்தது, அதனால் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கிறேன். ரெண்டு வெங்காயம் இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம்.
ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இப்போது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. இதில் மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். இந்த ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நம்ம தக்காளி போடல, தக்காளி அது சாம்பாரில் இருக்குமா, அது தூக்கி தூக்கி வச்சிருவாங்க. அதனால் நான் என்ன பண்ணுறது, எப்போவுமே பருப்பில் போட்டு வேக வச்சு நல்லா கடைஞ்சி ஊற்றிடுறது. த வெறும் வெங்காயம், கத்திரிக்காய், முருங்காய், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு போட்டு நம்ம இது வேக வச்சுக்கலாம். அப்படியே இது வேகிறதுக்குள்ளே நம்ம கையோட புளி ஊற வச்சுக்கலாங்க சாம்பாருக்கு. சும்மா இந்த இந்த அளவுக்கு ஊற வச்சுக்கோங்க. எப்போவுமே நீங்கள் புளி ஊற வச்சிட்டிங்கன்னா கூட அது கரைச்சி ஊற்றிட்டு அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்து திருப்பி வேணும்னா ஊற்றிக்கோங்க. ஒரே முட்டா நீங்கள் கரைச்சி தான் ஊற்றிட்டீங்கன்னா அது ரொம்ப புளிப்பாயிடுச்சுன்னா நம்ம வேறு மாங்காய் வேறு போட போகிறோம். சும்மா லைட்டாக கரைச்சி ஊற்றிட்டு தேவைப்பட்டால் அப்புறம் இன்னொரு வாட்டி கரைங்க. அப்படி இல்லைன்னா அப்படியே அதோட விட்டுடுங்க. பருப்பு வெந்துச்சு. சட்டியில் போட்டும் கடையலாம். இது நல்லா வெந்துச்சு, அதனால் நான் இப்படியே போட்டு கடைஞ்சிடுறேன். இது காயும் கொதி வருதுங்க, கொச்சின்னு இருது. நம்ம இதுலேயே ஊற்றிடலாம். ஏன்னா இப்போ குக்கர் தேவைப்படுது, அதனால தான் இவ்வளோ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக பண்ணின்னு இருக்கேன். இப்போ இதில் நம்ம சேப்பங்கிழங்கு வேக வச்சுக்கலாம். இது இதே குக்கர்லேயே நான் சேப்பங்கிழங்கு வேக வச்சுக்கிறேன். அதே குக்கர்லேயே அதே குக்கர்லேயே சேப்பங்கிழங்கு போட்டு கழுவி நல்லா கழுவிட்டு ரெண்டு மூணு தடவை தண்ணி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாங்க. ஒரு டூ த்ரீ விசில்ஸ் வந்தாலே போதும். சேப்பங்கிழங்கு வெந்துச்சுங்க. சேப்பங்கிழங்கு வந்து ஃப்ரை தான் பண்ண போகிறேன். இந்த சேப்பங்கிழங்கு வேகிறதுக்குள்ளே நான் வெண்டைக்காய் கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ இது இறக்கிட்டு ஆறட்டும். இப்போ வெண்டைக்காய் ஃப்ரைக்கு அரைஞ்சி வச்சுருக்கேன். எண்ணெய் ஊற்றிருக்கேன், டூ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அப்புறம் வந்து கொஞ்சோண்டு உளுந்து, கடுகு கடுகு உளுந்து நல்லா பொரிட்டோம். தீ கருகு விட்டுறாதீங்க. இப்போ இதில் வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் போட்டுக்கலாம். இப்போ இதுலேயே மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
மஞ்சள் தூள் போட்டிருக்கிறேன். உப்பு வந்து இப்போவே ஆட் பண்ணக்கூடாது. வெங்காயமும் நான் இப்போ போட மாட்டேங்க. சில பேர் வெ அந்த கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தான் வெங்காயம் போட்டுருவாங்க. அந்த வெங்காயத்தோட ஈரப்பதம் வந்து இந்த வெண்டைக்காயில் பிடிச்சிச்சுன்னா குழ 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 குழன்னு இருக்கும். அதனால் நான் இப்போ போட மாட்டேன். நான் கொஞ்சம் வதங்கின பிற்பாடு வெண்டைக்காய் போட்டிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு சாப்பிட சொல்ல கூட அது கடிப்படும், நல்லா இருக்கும். அது அளவுக்கு வெந்துருதுங்க. இன்னும் வேகலை. அதுக்குள்ளே நம்ம ஒரு ரெண்டு வெங்காயம் சின்னதாக இருக்குது, அதனால் ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். பெருசாக இருந்தால் ஒரு வெங்காயமே போதும். இப்போ சேர்த்து இதோட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெறும் மஞ்சள் தூள் தாங்க போட்டிருக்கிறோம். இன்னும் உப்பும் போடல, மிளகாவும் போடல. இது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் இல்லாத மாதிரி தெரியுது, அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த வேக வச்ச இந்த வேக வச்ச கிழங்க கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வதக்கினே வேக வச்ச கிழங்க கட் பண்ணி வச்சிட்டேன். இப்போ இந்த இந்த அடுப்பில் பார்க்கலாம் வாங்க. முருங்கைக்காய் வெந்துடுச்சு. இப்போ இதில் கட் பண்ணி வச்ச மாங்காய் போட்டுக்கலாம். கட் பண்ணி தான் வச்சேன், அதுக்குள்ளே காணாமல் போயிடுச்சு மாங்காய்லாம். போட்டுக்கலாம். போட்டுட்டேன். மாங்காய் போட்டு நல்லா கொதிக்கும். இதை இப்போ நம்ம புளி ஊற்றிக்கலாம். காய் வெந்தற்பாடு தான் மாங்காய் போடணும். இப்போ மாங்காய் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளவே வெந்துடுங்க. நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றிக்கலாம். நல்லா வதக்கிக்கணும். இது புளி ஊற்றியாச்சு. புளி ஊற்றிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இன்னும் இவ்வளவே தண்ணி போதுமா, இல்லை இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிற மாதிரி இருந்தாலும் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கட்டியாக இருக்குது, நான் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப கட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது சாம்பார். இது நல்லா கொதிக்கட்டும். தாளிக்கு சொல்ல பார்க்கலாம். இது நல்லா வதங்கின்னு இருக்குதுங்க. இப்போ நம்ம காய் வெந்துச்சா பார்க்கலாங்க. இன்னும் கொஞ்சம் வேகணும். இப்போ இந்த டைமில் ஒரு முக்கால் பாகம் வெந்தற்பாடு. இப்போ இந்த டைமில் நம்ம மிளகாத்தூள் போடணும். இதே வீட்டில் அரைச்ச இதே மிளகாத்தூள் தாங்க. தனி மிளகாத்தூள்லாம் போட்டால் டேஸ்ட் வராதுங்க. கடை தூள்லாம் போட்டால் டேஸ்ட் வராது. நம்ம வீட்டில் அரைக்கிற தூள் மாதிரி இருக்காது. இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன். இந்த வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டேன். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
எப்படி பொடி பொடியாக இருக்குது பார்த்தீங்களா? வெண்டைக்காய் அப்படியே குழ குழ குழன்னு இருக்கும். அந்த ஃபஸ்ட்டே நம்ம வெங்காயம் போட்டுட்டோம்னா அந்த குழ குழப்பு வந்துடும் அந்த ஈரத்துக்கு. அதனால் வெண்டைக்காய் கொஞ்சம் வதங்கின பிற்பாடு போட்டிங்கன்னா அப்பப்போ நம்ம இந்த வெண்டைக்காய் சாப்பிடும்போது இந்த வெங்காயம் இது கறிவிட சொல்ல நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு ஒரு நாலே நாலு பல்லு பூண்டு சும்மா அப்படி வெண்ணும் பாதியமாக தட்டி போட்டுக்கலாம். சும்மா கொஞ்சோண்டு பூண்டு ஒன்றும் பாதியமாக தட்டி போட்டுக்கணுங்க. லாஸ்ட்டே போட்டிங்கன்னா அந்த ஃப்ளேவர் அப்படியே இருக்கும். சும்மா ஒரு ஸ்மெல்க்காக தான் அது, ஃப்ளேவருக்காக. நம்ம வெங்காயம் போட்டோம் இல்லையா, அப்போ தான் கறிவேப்பிலை போட்டிருக்கணும். இப்போ லாஸ்ட்டாக கூட போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இங்கே சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாம்பார் தாளிச்சிக்கலாம். சாம்பாருக்கு இந்த வடகம் தாங்க ஹைலைட்டு. இந்த வடகம் போட்டு தாளிச்சிங்கன்னா தான் சாம்பார் அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாம்பார் இறக்கி வச்சுட்டு நம்ம இது தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இந்த வடகம் போட்டுடலாம். இது வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டியில் போட்ட வடகங்க, கொரோனாவில் போட்டோம். எங்களுக்கு போர் அடிக்குது மதியானத்துலன்ட்டுன்னு. எப்போவுமே நான் மூணு கிலோ இல்லை மேக்ஸிமம் இல்லை நாலு கிலோ, அதுக்கு மேலே போடவே மாட்டேன். அந்த டைம் என்ன பண்ணோம், எல்லோரும் வீட்டில் இருந்தாங்களா, அரியறதுக்கு தான் ஆள் இருக்கிறாங்கன்னு ஒரு பத்து கிலோ போட்டேன். அதோட நான் திருப்பி வடகமே போடல, இந்த வருஷம் தான் போடலான்னு இருக்கேன். இந்த வடகம் போட்டு தாளிச்சிங்கனாலே அந்த ஃப்ளேவர் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை போட்டுக்கலாம். சும்மா அது லைட்டாக கலர் ஒரு மாதிரி மாறும், அவ்வளோதாங்க. அப்போ உடனே எடுத்து இதில் போட்டுக்கலாம். சூப்பரான ஒரு மாங்காய் சாம்பார் ரெடி. கத்திரிக்காய் முருங்காய் மாங்காய் சாம்பார் ரெடி. இப்போ இதில் ஒலை வச்சிங்கன்னா அந்த பக்கம் சேப்பங்கிழங்கு வறுத்துக்கலாம். இப்போ இது வெண்டைக்காய் வதங்கின கடாயே வச்சுருக்கேன், காயிட்டும். இதை எண்ணெய் ஊற்றிக்கலாம். சேப்பங்கிழங்கு ஃப்ரை பண்ணிக்கலாங்க. காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். ஒரு மூணு வெங்காயம் போட்டுக்கிறேங்க. இப்போ நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதில் சேப்பங்கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம்.
இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கிழங்குக்கு ஏற்ற மாதிரி உப்பு, தேவையான அளவு உப்பு. தண்ணியெல்லாம் தெளிக்கக்கூடாது, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இதுலேயே இப்படியே ஃப்ரை பண்ணிடணும். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது அப்படியே வெந்து இருக்கட்டோங்க. நம்ம இதுக்குள்ளே என்ன பண்ணலாம், நம்ம ஃபஸ்ட்டு சாம்பாருக்கு பருப்பு போட்டோம் இல்லையா, அப்போவே வந்து இது ஒரு பருப்பு, ஒரு கப்பு பருப்பு ஊற வச்சுட்டேன். இது ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் தாங்க ஊற வச்சுருக்கிறேன். நம்ம சமையல் பண்ணுற வரைக்கும் ஊறினாலே இது போதுங்க. ஒன் ஹவர் ஆகுது. இந்த மாதிரி வெடித்து வெடித்து வந்ததுங்கன்னா போகிறோம். ரொம்ப ஊற வச்சா கூட எண்ணெய் கோத்துக்கும். வடை தாங்க சுட போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா காஞ்சின்னு வருது. இதை போலே வரணுங்க, எல்லா பக்கமும் நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இப்போ எண்ணெய் துளி கூட இல்லை, அதனால கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இது நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணுங்க இதை. அவ்வளோதாங்க, பெரிய ஈஸியான சமையல் தாங்க. பெரிய ஈஸி சமையல் செய்யறதெல்லாம் செஞ்சாதான் தெரியும், நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ புதுசாக செய்கிறீங்கன்னா ஈஸியாக செய்யலாம், நல்லா இருக்குங்க. பார்த்த உடனே சட்டுன்னு செஞ்சிடுவீங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம வடை போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, இந்த வடை போட்டுக்கலாம். நான் எடுத்து எப்படி எடுத்து போடுறேன்றது பாருங்க. கை தண்ணியில் துவைச்சிட்டு எடுத்து அப்படியே எண்ணெயில் விட்டுடுங்க. நல்லா செவந்து வச்சுங்க, எடுத்துடலாம். சும்மா திருப்பி திருப்பி விட்டிங்கன்னா கூட எண்ணெய் கோத்துக்கும். ஒரு சைடு செவந்த ஏற்பாடு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்ச மாதிரியே இல்லை பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது.
இதே போல் எல்லா வடையும் போட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான வெஜ் காம்போ மீல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. சுட சுட சாதம், கத்திரிக்காய் முருங்காய் மாங்காய் சாம்பார், ரசம், வெண்டைக்காய் பொரியல், அப்புறம் சேப்பங்கிழங்கு ஃப்ரை, அப்புறம் வடை. அப்புறம் இது வந்து மாங்காய் ப மாங்காய் உப்பு மாங்காய் சொல்லுவாங்க. எங்கள் ஆயா இப்படி தான் செய்வாங்க. இந்த மாங்காய் சீசன் வந்துட்டாலே குட்டி குட்டியாக மாங்காய் வருங்க. அந்த மாங்காயில் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன். இந்த சீசனுக்கு தான் வரும் இல்லையா? அதனால் நான் இது மாங்காய் வாங்கிட்டு வந்தாலே நான் சாம்பாரில் போட்டு கண்டிப்பாக ஒரு ரெண்டு பீஸ் ஆச்சு இப்படி வைப்பேன். எப்படி இருந்தது இந்த வீடியோ பார்த்து எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay friends, thank you, bye.